தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மது நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். உங்களுடைய கவனத்தை நான் கோருகிறேன். உங்கள் கவனத்தை நான் கோருகிறேன். சுவனத்திலும் நீங்கள் அருகருகே அமர்ந்திருக்க வேண்டுமானால் உங்கள் கவனத்தை நான் கோருகிறேன். ரசூல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பெயர் கூட்டி தூசி தும்பு மாசு பெற்ற இந்த காற்றை கழுவுவதற்கு உங்களை நான் அழைக்கிறேன். இது கவன ஈர்ப்பு இல்லை, சுவன ஈர்ப்பு என்று உங்களை அழைக்கிறேன். கருவறையின் புழுக்கத்தால் காற்றாட வந்தவர் நாம். அம்மா வயிற்றுக்குள்ள கருவறையின் புழுக்கத்தால் காற்றாட வந்தவர் நாம். கல்லறைக்கு போகும்போது காற்றிழந்து போகின்றோம். கருவறையின் புழுக்கத்தால் காற்றாட வந்தவர் நாம். கல்லறைக்கு போகும்போது காற்றிழந்து போகிறோம். அந்த இறுதி காற்றிலும் அல்லாஹ் உன் பெயரும் ரசூலுல்லா உங்கள் பெயரும் கமழ கமழச் செல்லுகிறோம், கமழ கமழச் செல்லுகிறோம். நல்வழி யாவையும் கூட்டி வைப்பாயே, அல்வழி யாவையும் பூட்டி வைப்பாயே. ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, அருளும் நீயே, சொந்தமும் நீயே, தீர்ப்புரை நாளின் நீதியும் நீயே, யாவரும் வணங்கும் ஜோதியும் நீயே. அல்வழி யாவையும் பூட்டி வைப்பாயே, நல்வழி யாவையும் கூட்டி வைப்பாவே. ஆமீன்னு ஒரு வார்த்தை சொல்லலாமே. எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. காரணம், இஸ்லாம் எழுச்சி கொள்கிற பொழுதெல்லாம் எதிரே வந்து ஒரு கர்பலா நிற்கும். கர்பலா வருகிற பொழுதெல்லாம் இஸ்லாம் எழுச்சி கொள்ளும். ஹர் கர்பலா கே பாத் என்று டாக்டர் அல்லாமா இக்பால் இஸ்லாம் ஜிந்தா ஹோத்தா ஹை, இஸ்லாம் உயிர்த்து மீண்டு எழுகிறது ஒவ்வொரு கர்பலாவிற்கு பின்னும். கர்பலாவில் நபிகளும் பெருமானாருடைய அருள் பேரர்கள், அவருடைய வாரிசுகள், அவருடைய தொண்டர்கள் சஹாபாக்கள் ஷஹீதாகி அடங்கி போனார்கள் என்று இல்லை, அவர்கள் அடக்கப்பட முடியாது என்பதை ஒவ்வொரு ஹர்பலாவும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. சமூகத்திற்கு நாம் அறிந்தவரை இன்றைக்கு வெளிரங்கத்தில் அன்றைக்கு நாயக திருமேனியினுடைய பேரர்கள் சந்தித்ததைப் போல கர்பலாக்களை நாம் வெளியே சந்திப்பது மிக குறைவு. இந்த இஸ்லாத்தின் நடைமுறைக்குள்ளே கர்பலாக்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த கர்பலாக்களை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை வளர்த்து கொள்வதற்காக சுன்னத் ஜமாத் என்கிற பேர் இயக்கத்தை ஒரு போர் இயக்கமாக மாற்றியவருக்கு பெயர்தான் ஷேக் அப்துல்லா ஜமாலி என்கிற பெயர். ரொம்ப மகிழ்ச்சி, நம்ம சொரணையோடு இருக்கிறோம் அப்படிங்கிறது அப்பதான் தெரியுது. அடிச்சா ஆன்னு கூட அலற வேண்டாமா? அது கூட மௌன அஞ்சலியா? எத்தனை அடிகள், எத்தனை இடிகள்! மூமின்களே, முஸ்லிம்களே, எத்தனை அடிகள், எத்தனை இடிகள் உங்கள் மெய்யிலே இருந்தும் எத்தனை கொடியுன் கையிலே. ஒரு கொடி கூட உன் காயத்திற்கு கூட கட்டுப்போட வரவில்லையே அப்படின்னா, நாம் முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருப்பதில் ஒரு அடையாள அர்த்தம் என்ன இருக்கிறது என்கிற கேள்வியை சடங்கு பூர்வமாக இந்த மார்க்கத்தை பார்க்காமல் ஞான நிலைக்கு இட்டு செல்லக்கூடிய ஒரு போர்க்களத்தில் எதற்கும் ஆயத்தமாக இருக்கிறோம் என்பதை ஆமீன்களுக்காக உயரும் கரங்கள் ஆயுதங்களுக்காகவும் உயரும். ஆமீன்களுக்காக உயரும் கரங்கள் ஆயுதங்களுக்காக உயரும்னா துப்பாக்கி, தோட்டா, பீரங்கி இதை சொல்லவில்லை. ஆன்மீக வல்லமை, நெஞ்சிலே அந்த ஈமான் என்பதனுடைய உறுதியை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி தான், ஒரு மூல மந்திர கடவு சொல்தான் பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்க அவருடைய திருப்பெயர். அது வெறும் பெயர் இல்லை. முஸ்லிம், மூமின் என்ன அவர்கள் பிறந்த அந்த பூமியில் முழுக்க பேரீத்தங்கனிகள் தான். எனக்கு அதுல என்ன மகிழ்ச்சி தெரியுமா? முஸ்லிம் என்கிற பேரீத்த கனியே பெருமானாரு, மூமின் என்கிற பேரீத்த கனியே, அந்த பேரை ஈந்த கனியே, பேரீந்த கனியே, பேரீத்த கனியே பெருமானார் தானே.
கனவிலே எனக்கு ஒரு ஓசை கேட்டது. கனவிலே எனக்கு ஒரு ஓசை கேட்டது. பெருமானாரை காண வேண்டும் என்கிற ஒரு ஓசை கேட்டது, ஆசை கேட்டது. நீ பெருமானாரை அப்படியே போய் சந்திக்க முடியாது. மனம், வாக்கு, காயம், உடம்பு, உள்ளம், நாக்கு இவை மூன்றிலும் நீ சுத்தமாக இருக்கிறாயா? பெருமானாரை நீ சந்திக்கலாம். அதற்கு நீ சுத்தப்படுத்துவதற்கு உனக்கு என்ன தேவை? பெருமானார் என்ற நீர் தேவை, அந்த பேர் தேவை. அந்த பெயர் ஒரு நீர். நீர் அழுக்கை கழுவினால் நீர் அழுக்காகிவிடும். நம்ம உடம்ப தண்ணீர் கழுவினால் தண்ணீர் அழுக்காகிவிடும். பெருமானார் என்கிற அந்த சுனை நீர் இருக்கிறதே, எவ்வளவு கழுவினாலும் அழுக்காகாத அற்புத நீர். இறைவன் அருள் மேகம் சுரந்து நம்மை வளர்த்து எழுச்சி கொள்வதற்காக வைத்து அனுப்பிய நீர். இறைவா, பெருமானாரை பிரியமுடன் பார்க்க வேண்டும் என்று நான் ஒரு துவா கேட்டேன். இறைவா, பெருமானாரை பிரியமுடன் பார்க்க வேண்டும் என்று ஒரு துவா கேட்டேன். அவன் சொன்னான், நீ சுத்தமாக இருக்கிறாயா என்று இறைவன் என்னிடத்தில் திருப்பி கேட்டான். இறைவா, நீ நினைத்தால் நான் ஒது செய்வதற்கு ஹவுலுல் கௌதர் என்கிற சொர்க்க தடாகத்து நீரை கொண்டு வந்து தரலாமே. இறைவா, பெருமானார் அவரை பார்ப்பதற்கு தகுதிப்படுத்துவதற்காக நான் ஒது செய்வதற்காக சொர்க்கத்து தடாகத்து நீரை, ஹவுதுல் கௌதர் அந்த தடாகத்து குளத்து நீரை ஒரு குடம் நீ தரலாமே என்று கேட்டேன். குடநீர் என் கனவிலே வந்தது. இருந்தாலும் என் மனம் ஒப்பவில்லை. இந்த நீரை நீ கழுவ வேண்டும்னா பெருமானாரின் வேர்வை ஒரு சொட்டு நீர் கலந்து எனக்கு தா என்று நான் கேட்டேன். அந்த ஒரு சொட்டு நீருக்கு இல்லையா, a drop of water that equates the sky, the universe, the earth, அண்டம் அகிலம் அனைத்தும் பெருமானாரின் ஒரு வேர்வை சொட்டுக்கு நிகராகாது. இல்லையா, ஒரு சொட்டு நீருக்கு, வேர்வை நீருக்கு ஈடாகாது. நாம் அப்படியே உள்ளம் முழுக்க ததும்பி இருக்கிறது. மீலாது விழாக்கள் இருக்கும். 1500வது இந்த விழா இந்த பிறந்த பெருமங்கல நாள் விழா இன்றைக்கு நான் மனமார மகிழ்ச்சி. இந்த சுன்னத் ஜமாத் பேரியக்கத்திற்கு, நம்முடைய மௌலானா அவர்களுக்கு, மௌலானாவுடைய ஆசிரியர் இங்கே இருக்கிறார், அவருடைய பிரியத்திற்குரிய மாணவர் நம்முடைய அபு தாஹிர் மௌலானா அவர்களுக்கு, இன்னும் இன்னும் இந்த பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நம்முடைய சகோதரர்களுக்கு இவர்கள் கைகள் உன்னை தவிர யார் முன்பும் தாழாதிருக்க வைப்பாயாக இறைவன். பெருமானை தவிர்த்து வாழாதிருப்பாயாக என்ற எம்மை ஏவுவாயாக என்கிற சில சொற்கள் மட்டும் வைத்து எனக்கு ஒரு தலைப்பு தந்திருக்கிறார்கள். இஸ்லாமா, அதில் இலக்கியமா, இலக்கியத்தில் சொல்ல வேண்டி இருக்கிறதா, நமக்கு தேவை இருக்கிறதான்னு சஹாபிகள் மார்க்கத்திற்குள்ளே மட்டும் போராடவில்லை. வஹாபிகள் சஹாபிகள் அன்றைக்கு உயிர் கொடுத்து இதை காப்பாற்றி வந்தார்கள்னா, வஹாபிகள் இதனை மரண மயானத்திற்கு அனுப்புவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிற அந்த முயற்சியின் ஒரு கூறாகத்தான் தம்பி அப்துல் சமத் அவர்கள் இன்றைக்கு உங்களுக்கு மட்டுமல்ல, இலக்கியத்துறையை சார்ந்த இலக்கியவாதிகள் படைப்பாளர்களுக்கும் அவர் ஒரு சவாலாக வந்து இஸ்லாமிய இலக்கியங்களை, இலக்கியத்தை பற்றி பேச்சை, படைப்பாளர்களை பற்றிய அந்த செய்திகள் முழுக்க அவர்கள் நாடு கடத்துவதைப் போல் இந்த சமுதாயத்தை கடத்திவிட்ட பொழுது அடைக்கலமாக இலக்கியத்திற்கு ஒரு புகலிடம் தந்திருப்பது சுன்னத் வல் ஜமாத் பேர் இயக்கம் என்ற காரணத்தினாலே நன்றி உணர்ச்சியோடு நான் இந்த உரையை தொடங்குகிறேன். நேர வரையறை இல்லை என்று அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பயப்படாதீங்க. 36 ஆண்டுகளாக பேராசிரியராக இருந்தவர். கல்லூரி 9 மணிக்கு தொடங்கும். 9 மணிக்கு கல்லூரி தொடங்குகிறதேன்னு ஓடி வந்த ஒரு மாணவனை நான் 36 வருஷத்துல பார்க்கல. ஐயோ, அறிவு பணி தொடங்குகிறதே, கல்வி பணி தொடங்குகிறதே, கல்லூரி மணி அடித்து விட்டதே அப்படின்னு 9 மணிக்கு வகுப்பறை நோக்கி ஓடி வந்த ஒரு மாணவனை நான் பார்க்கவில்லை. 4 மணி ஆன உடனே தீப்பிடிச்ச வீட்டில இருந்து ஓடுறான். எவ்வளவு வேகமா ஓடுறான். என் மாணவர்கள் லட்சோப லட்சம் என்னுடைய மாணவர்கள் எனக்கு கற்றுத்தந்த பாடம், பேசுவது எளிது, உட்கார்ந்து கேட்பது கடினம். 36 வருஷத்துல நான் என்னுடைய மாணவர்களால் கற்றுக்கொண்ட பாடம். ஏன் அப்படி சொல்றேன்னு சொல்லி சொன்னா, ஒரு அதபோடு, ஒரு ஒழுங்கோடு, ஒரு ஈடுபாட்டோடு ஒரு சபை இருந்தால்தான் இருக்க. நீங்க இங்க உட்கார்ந்துருக்கீங்க, நாங்க இங்க உட்கார்ந்துருக்கோம். எனக்கு என்ன தோன்றுகிறதுனா, அப்துல் சமது தம்பி, அவர் பேராசிரியர், அவர் ஒரு 30-35 ஆண்டுகள் வகுப்புக்கு போனவர்.
ஐயா நம்முடைய மிஸ்வாஹி தேங்கை ஷர்ஃபுத்தீன் அவர்களிடத்திலே ஓதிய மாணவர்கள் நம்முடைய ஷேக் அப்துல்லா ஜமாலி, அதுக்கடுத்து நம்முடைய அப்தார் மாலானா, எல்லாம் அவர்களிடத்தில் ஓதியவர்கள், எல்லாம் ஆசிரியர்கள் மாணவர்கள் இருக்கக்கூடிய அவைங்கிறதுனால இது சொல்றது தப்பு இல்லை. நாம் ஒரு வகுப்புக்கு போகிறோம் சொல்லி நிறைய ப்ரிப்பேர் பண்ணி ஆயத்தப்படுத்தி குறிப்பெடுத்து தயார் பண்ணி ஒரு மணி நேர வகுப்புக்கு ஏறத்தாழ ஒரு மாத முயற்சி பண்ணி இவ்வளவு தயார் பண்ணி எடுத்துட்டு அடிமடி நிறைய விதைகளை கட்டி கொண்டு விதைக்கலாம் என்று வகுப்புக்கு போனால் வகுப்பறை வெளிநடப்பு செய்கிறது. நிலமே வெளிநடப்பு செய்து நம்ம அடிமடி நிறைய அந்த நிலம் விளைய வேண்டும்ங்கிறதுக்கு விதை நேர்த்தி பண்ணி அந்த விதையை பக்குவப்படுத்தி ஈரப்படுத்தி கொண்டு போய் அந்த நிலத்துல விதைக்கலாம்னு புறப்பட்டோம்னா நிலம் மாணவர்கள் வெளியே போயிடுறான். நான் ஒருத்தனை பிடிச்சி நிறுத்தி கேட்டேன், ஏப்பா வெளியே போறேன்? நாளைக்கு சட்டசபையில வெளிநடப்பு செய்யறதுக்கான ஒத்திகைங்கிறான். இவன் எம்எல்ஏ ஆகி இவன் சட்டசபையில வெளிநடப்பு செய்யறதுக்கான ஒத்திகையான். ஆனால் நான் மகிழ்ந்து சொல்கிறேன் மௌலானா, என் மகிழ்ச்சியினுடைய அடர்த்தி கூடுகிறது, ஒப்புக்காக சொல்லல. தலை சிறந்த ஆலிம் கவிஞர் ரெண்டு பேரும் உட்கார்ந்திருக்கிறார்கள். அவர் மாரூஃப், அவர் ஒரு பொறியாளர் இல்லையா, இந்த தீனுல் இஸ்லாம் என்கிற நெறியாளர். இசைப்பாட்டை இன்னைக்கு ஊடகத்தில் இணையதளத்தில் எத்தனையோ பேர் இஸ்லாத்தில் இணைவதற்கான ஒரு தளத்தை உண்டாக்கி அவர் பாடி தொடங்கினார். மௌலானா வந்து பேசினார், சமது பாடினார். நான் பாடாவதி, நாம் பாடினா அது தேசிய கீதம் தான், அதோடு கூட்டம் முடிந்து விடும். ஆமாம், அதை பாடுறதுக்கு தயாராக இல்லை. அது நம்முடைய மௌலானா அவர்கள் மிகச் சிறப்பாக சொல். எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா, அரபி கற்று பேராசிரிய பெருமக்கள் இங்கே இருக்கிறார்கள், தமிழ் கற்று பேராசிரியர்கள் நாங்கள் இங்கே சில பேர் இருக்கிறோம். தம்பி ஜாகிர் ஹுசேன் கூட அங்கே உட்கார்ந்து இருக்கிறார், தமிழும். ஆனால் என்ன அரபிக்கும் தமிழுக்கும் என்ன வேறுபாடுன்னா, அரபி இப்படி வரும், இதயத்தை நோக்கி நகர்ந்து வரக்கூடிய மொழி அரபி மொழி, தமிழ் இதயத்திலே இருந்து புறப்பட்டு வருகிற மொழி. இந்த இரண்டுமே இப்படி போனாலும் இப்படி வந்தாலும் ரசூலுல்லாவினுடைய பெயரை உச்சரிப்பதற்காக வேண்டித்தானே நாம் வந்திருக்கோம். அப்ப இலக்கியம்ங்கிறது என்ன அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு சின்ன விளக்கம் மட்டும் சொல்றேன். ஏன்னா அது விளக்கி உரைக்க முடியாத ஒன்று. அப்போ தான் அந்த காப்பியம்னா என்ன, இஸ்லாமிய காப்பியங்கள்னா என்னன்னு விளங்கும். அது பெரிய லிஸ்ட் இருக்குது. 16வது நூற்றாண்டிலிருந்து 19வது நூற்றாண்டு வரைக்கும் 300 வருஷத்துல ராமாயணம், மகாபாரதம், பெரிய புராணம், கந்த புராணம், தேவாரம், திருவாசகம், 4000 திவ்ய பிரபந்தம் என்ற பேர் இலக்கியங்களை பெருமைப்படுத்திய இந்த தமிழ் உலகம் 16வது நூற்றாண்டிலிருந்து 19வது நூற்றாண்டு வரைக்கும் தமிழ்ல பேர் இலக்கியங்களே இல்லை. அந்த 300 வருஷத்துல ஏறத்தாழ 70 காப்பியங்களை பாடியவர்கள் இஸ்லாமிய புலவர்கள். 1 2 இல்லை, பல புலவர்கள் அரபியிலையும் இலக்கியம் படைத்திருக்கிறார்கள், அரபியிலையும் காவியம் பாடியிருக்கிறார்கள். அப்படின்னா மார்க்கம் கற்றவர்கள் வெறும் மார்க்க அறிஞர்களாக இல்லை, இலக்கியம் படைக்கிறவர்களாக இருந்திருக்கிறார். இன்னைக்கு ஷேக் அப்துல்லா ஜமாலி அவர்கள் பேசுகிற பொழுது எனக்கு வியப்பா இருந்துச்சு. எவ்வளவு அற்புதமான இலக்கியங்களை நயம்பட நம் இதயத்திலே அது நடவு செய்யக்கூடிய வண்ணம் பேசுகிறார். அப்ப நாம் பார்த்த பொழுதுதான் இந்த அவையை நான் விளங்கி கொண்டேன். அடிமடி நிறைய விதைகளை கட்டி கொண்டு நாம் விதைக்கலாம் என்று போனால் நிலம் வெளிநடப்பு செய்ததை பார்த்த பேராசிரியர்களாக இருக்கிற நாங்கள் இங்கே ஒரு அவை சுன்னத் ஜமாத் 1500வது மீலாது விழாவை கொண்டாடுகிற இந்த அவை எடுத்து விதைப்பதற்கு முன்பு தரையே தாவி வந்து விதைகளை வாங்கி கொண்டால் எப்படி இருக்கும் என்பதை போன்ற ஒரு பூமி கீழே அமர்ந்திருக்கிறது. எங்களுக்கு விதைப்பதற்கு எந்த தயக்கமும் இல்லை. அப்ப அன்பிற்குரியவர்களே, நான் ஹைஸ்கூல்ல படிக்கிற பொழுது மொத்தமாக 10வது முடிக்கிற பொழுது ஒரு 4 அடி தான் உயரம் இருப்பேன். 4 அடி தான். கல்லூரிக்கு வந்தேன். என்னுடைய பேராசிரியர் டாக்டர் அவ்வை நடராஜன், அவ்வை துரைசாமி ஐயாட்டியும் படித்த மதுரை தியாகராசர் கல்லூரியில். என் பெருமைக்காக சொல்லலை, அந்த பேராசிரியர் தான் பேச போகிற இடங்கள்லாம் எங்களை போல மாணவர்களை கொண்டு போவார்கள். விருதுநகருக்கு கூட்டிட்டு போயிருந்தார். அவர் தான் பேச போறார். நாங்கள் அவரோட அவருடைய பொட்டியை தூக்கிட்டு மாணவர்களாக போய் உட்கார்ந்துருக்கிறோம். அவர் திடீர் திடுதுப்புன்னு சொல்லிட்டு சில வேலைகள் செய்வார். அந்த மேடையில் அவரைத்தான் பேச கூப்பிட்டுருக்காங்க. அது என்னன்னா, ஒரு 4-5 பேர், கடல்னு ஒருத்தர், ஏரின்னு ஒருத்தர், ஆறுன்னு ஒருத்தர், குளம்னு ஒருத்தர். குளத்தை பற்றி ஒருத்தர் பேசணும், ஆற்றை பற்றி ஒருத்தர் பேசணும், கடலை பற்றி ஒருத்தர் பேசணும். ஆறு, கடல் இல்லையா, குளம், பேசணும், இதெல்லாம் பேசணும். எல்லாரும் பேசுறாங்க, அதோட முடிச்சிட வேண்டியது தானே. எங்க பேராசிரியர் தலைமை தாங்குகிறார். இதுல ஒண்ணு விடுபட்டு போச்சு. நான் உட்கார்ந்துருக்கேன், ஒரு 1000 பேர் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல ஒரு தலைப்பு விடுபட்டு போச்சு. ஆறு இருக்குது, கடல் இருக்குது, குளம் இருக்குது, சுனை இருக்குது. ஆனால் இன்னொன்று விடுபட்டு போய்விட்டு அது இப்பொழுது வருகிறது. அது என்ன? குட்டை. நான் 4 அடி உயரம்தான். எல்லாம் குட்டை வருகிறதுன்னு எந்திரிச்சு பார்க்கிறான். எந்திரிச்சா தான் நான் தெரிவேன், உட்காந்தா தெரியாது. அவ்வளோ உருவம், அவ்வளோதான். மேடையில் உட்கார்ந்து எங்க பேராசிரியர், இதோ குட்டை வருகிறது, இதோ குட்டை வந்து கொண்டிருக்கிறது, ஏதோ தேர்தல் நேரத்தில் சொல்றது மாதிரி. அவர் என்ன சொல்றாரு எனக்கு தெரியும். நான் எந்திரிச்சு வந்துகிட்டு இருக்கேன். மாணவனுக்கு வாய்ப்பு கொடுக்கணுங்கிறதுனால கூப்பிடுறாரு, இதோ குட்டை வருகிறது, குட்டை வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நான் பக்கத்தில் ஸ்டேஜுக்கு பக்கத்தில் மேடைக்கு வந்துட்டேன். குட்டை தெரியுமா? உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு குட்டை தெரியாதா? குளம் தெரியுது, ஆறு தெரியுது, கடல் தெரியுது, சுனை தெரியுது, குட்டை தெரியாதா? குளம் குட்டை தெரியாதா? இவர் கேட்க, குட்டை தெரியுமா? நான் பக்கத்தில் வந்துட்டேன். குட்டை தெரியுமா? இதோ குட்டை வந்திருக்கிறது. குட்டை அது எருமை மாடுகள் விழுந்து குழப்பும் இடம். அவ்வளவு மோசமான இடமா? குட்டை தெரியுமா? அது எருமை மாடுகள் புகுந்து குழப்பும் இடம். நான் வந்து நின்ன, அவற்றை படித்தவன் இல்லை. நான் சொன்னேன், நான் குட்டை. அவ்வை நடராஜன் அவர்களே, என்னை ஏன் குழப்புகிறீர்கள்? குட்டை தெரியுமா? எருமை மாடுகள் விழுந்து குழப்பும் இடம். அப்ப நான் சொன்னேன், ஆமாம் நான் குட்டை, என்னை ஏன் நீங்கள் குழப்புகிறீர்கள்? இப்ப யார் எருமை மாடுன்னு நம்ம பார்த்துக்கிறோம். இலக்கியம் கற்று தேர்ந்து டிகிரியெல்லாம் வாய்த்தவர்கள் தான் ஏற்றணுங்கிறது தேவையில்லை. அவர் மாரூப் காக்காவுடைய தொழில் என்ன? பேனாவால் பெருமானார் பெயரை தொட்டார். இன்றைக்கு 8 திக்கும் அவருடைய இசைப்பாடல் ஒலிக்கிறது. இசைப்பாடல் ஒலிக்கிறது கண்கூட நாம பார்க்கிறோம் இல்லையா? அன்பிற்குரியவர்களே, இந்த மேடை அதற்கான ஒரு களம் அமைத்து தந்திருக்கிறது. நான் உயரம் குறைவு தான். எங்க பள்ளியில ஒவ்வொரு வகுப்புலையும் சார்ந்த வகுப்பு தலைவர் தான் கொடியேற்றணும்.
அது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை 6ஆம் வகுப்பு மாணவர் கொடியேற்றணும். நான் 6ஆம் வகுப்பு பயில்கிறேன். அன்னைக்கு நான் தான் கொடியேற்றணும். கொடியை மேலே ஒரு சுருக்கு போட்டு கட்டி இருக்கிறார்கள். நான் அந்த கொடி கயிறை பிடிச்சி அதை இழுத்து, அப்படி இழுத்தன்னா கொடி பறக்கும். நான் வந்து நிற்கிறேன், எங்கள் ட்ரில் மாஸ்டர் மேலே கட்டிட்டாரு. கையை நீட்டுறேன், எனக்கு எட்டலை. எல்லாம் பிரேயரில் வெயிலில் நிற்கிறாங்க. உடனே எங்கள் ட்ரில் மாஸ்டர் சொன்னார், டேய் காதர், கவலை இல்லைடா, ஏத்துடான்னு சொல்லிட்டு அவர் தோளில் ஏற்றுக்கிட்டார். கீழே ஆசிரியர், அவர் தோள் மேலே நான் நிற்கிறேன். அப்பவும் எனக்கு எட்டலை. இது கொடி பறக்குமா இல்லையா, எப்படா பிரேயர் முடியும்னு எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கிறான். இந்த முயற்சி நடக்கிற பொழுது இன்னும் கூட எட்டலையே, என்ன செய்யுதுன்னு ட்ரில் மாஸ்டர் நிற்கிறார், ஹெட் மாஸ்டர் நிற்கிறார், ஆசிரியர் நிற்கிறார்கள், 600 200 மாணவர்கள் வெயிலில் நிற்கிறார்கள். அந்த நேரத்தில் எங்க தொகுதி எம்எல்ஏ வந்துட்டார். இதுக்குள்ள கொடியேத்தணுமேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஸ்டூல் போட்டு அதுக்கு மேல அவர் நிற்கிறார், அவருக்கு மேல நான் நிற்கிறேன். அப்ப பிடிச்சி இழுத்தா அந்த சுருக்கு அவழல்ல, அப்படியே அந்த கொடி வந்து இறுக்கமா கட்டப்பட்டு இருக்குது. கஷ்டப்படுறதை பார்த்துட்டு எம்எல்ஏ வந்துட்டாருன்னு, சார் இவன் ஏத்துறது இருக்கட்டும், நீங்க ஏத்துங்கன்னு. நான் இழுத்து இழுத்து பார்த்தோம், அது ஒன்றும் ஆகலை, கொடி பறக்கலை. எம்எல்ஏ வந்தார், இப்படி இழுத்தார், பறந்துருச்சு. பின்னாடி தான் யோசிச்சு பார்த்தேன், முடிச்சு அவுக்கிறது இல்லை, எம்எல்ஏக்களை விட்டால் பெரிய ஆட்கள் இருக்க முடியாது. அவன் கை வச்சோன்னு. அப்ப முடிச்சு அவிழ்த்தல் என்பது ஒரு பின்புலத்துல ஒரு காட்சிப்படுத்துகிற பொருளுகிற பொருள். அந்த கால் கையை வச்சோன்னு கொடி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் யோசிச்சு பார்த்தேன், பின்னால் எழுதினேன், அழுக்கு வாய்ந்த அந்த கரங்கள் ஏற்றிய காரணத்தால் தான் கொடி பறக்கவில்லை, கொடி நடுங்கி கொண்டிருக்கிறது. இவ்வளவு அழுக்கான கரங்களாலே ஏற்றப்பட்டு விட்டோமே என்று காற்றிலே கொடி துடிக்கிறது, மீனை போல துடிக்கிறது. இன்னைக்கு என்னைக்கு இந்த வார்த்தை செல்லும், ஒற்றை சொல் அது கவிதையாகிவிடும். அது காட்சிப்படுத்தப்படுகிற பொழுது ஒரு காவிய அந்தஸ்து வருகிறது. எனக்கு காப்பியங்களில் சொல்லி சொன்ன, நான் தான் சொன்னேன்ல, வெறும் 300 ஆண்டுகளுக்குள் தமிழ்ல மிகப்பெரிய மார்க்கங்களாக இருக்கக்கூடிய சைவ மார்க்கம், சமண மார்க்கம், வைணவ மார்க்கம், பௌத்த மார்க்கம், இத்தனை மார்க்க தமிழர்கள் தமிழ்ல இருந்த எழுதக்கூடியவர்கள் இருந்தாலும் பேர் இலக்கியங்களான காப்பியங்கள் 300 வருஷத்துல முஸ்லிம்கள் மட்டும்தான் படைத்தார்கள். இது நம்ம பெருமைக்காக சொல்லல, முஸ்லீம்கள் அதுவும் தமிழ்ல ஒரு அம்சம் இருக்கக்கூடியவர்கள் தான் இருப்பார்கள். 1973 தம்பி ஷாஜஹான் நம்முடைய பதிப்பு திலகம் இங்கே வந்திருக்க, அவருக்கு நன்றாக தெரியும். எழுத்தாளர் சுஜாதா அவர்கிட்ட ஒவ்வொரு குமுதம் பத்திரிகையை ஒரு 13 வாரத்திற்கு, 13 வாரத்திற்கு 4 மாசம் ஒரு வாரம், 13 வாரத்திற்கு அவரே ஆசிரியராக இருந்து எல்லாத்தையும் கதைகளை தெரிவு பண்ணணும், அவர் தான் அதை வடிவமைக்கணும் அப்படின்னு பொறுப்பு ஒப்படைத்தார்கள். அந்த 13 மாதம் கேள்வி பதில் யார், சுஜாதாங்கிற ஒரு தமிழ் எழுத்தாளர், புகழ் வாய்ந்த எழுத்தாளர், அவர் ஒரு பொறியாளர், ஒரு எலக்ட்ரானிக் இன்ஜினியர். அவர் உங்களுக்கு தெரியும், நான் சரியான அறிமுகப்படுத்தணுங்கிற தேவையில்லை. அவர் 13 மாதம் கேள்வி பதிலில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. சுஜாதா என்கிற புகழ்வாய்ந்த எழுத்தாளர் இப்போ குமுதத்தினுடைய எடிட்டராக வேற இருக்கிறார். அவர்கிட்ட கேள்வி கேட்கப்பட்டது. தமிழில் அப்ப 72 சொல்றேன், தமிழில் கவிதை எழுதி கொண்டிருக்கக்கூடிய கவிஞர்களை வரிசைப்படுத்தினால் அப்துல் ரஹ்மான், அபீபுல்லா, மேத்தா, இன்குலாப் என்று முதல் 4-5 இடங்களில் முஸ்லிம்கள் மட்டுமே இடம்பெறுகிறார்களே, எப்படி? அப்துல் ரஹ்மான், அபீபுல்லா, இன்குலாப், அவர் பேர் ஷாகுல் ஹமீத், மேத்தா, வருஷ கட்டி பார்த்தா பூரா முஸ்லிம்கள் பேராவே இருக்குதே. ஆறாவது இடத்துல தான் மற்ற சமுதாயத்தை சார்ந்த கவிஞர்கள் இடம்பெறுக எப்படின்னு கேட்டாங்க. என்ன பதில் சொன்னா தெரியுமா? கறி சாப்பிடுவதற்கும் கவிதைக்கும் சம்பந்தம் இருக்கும் போல இருக்கிறது. அவர் ஒரு பிராமின், கறி சாப்பிடுறதுலையா கவிஞர்கள் இருக்கிறார்கள். அப்ப எழுதுவது என்பது அவ்வளவு எளிதான வேலை இல்லை. நெஞ்சத்திலே அமர வைக்கக்கூடிய அளவுக்கு எழுத்துக்கள் வரணும்னா, நான் இந்த முறையில் ஒரே ஒரு வரியை மட்டும்தான் பேசுறதுக்கு எனக்கு இடமும் நேரமும் அவ்வளவுதான், விஷயம் அவ்வளவு இருக்குது. அன்பிற்குரியவர்களை எண்ணி பாருங்கள். பீரப்பாவுடைய ஞானப்பாடல்களை பாடினார் இறையருள் கவிமணி கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அண்ணன் அவர்கள் எத்தனை பாடல்களை இங்கே நினைவுபடுத்தினார்கள். நான் ஒரு அனிஃபா பாடல்களை நினைவுபடுத்தினார்கள். அதுக்கு பாட்டு எழுதி கொடுத்தவர் பக்கத்தில் இருக்கு, அவர் பாட்டுக்கு இருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாவை நினைவுபடுத்திய ஒரு அரங்கம், அவர்களை பற்றி முத்தமிழில் முத்து நபியை சொல்லப்பட்டிருக்கிறது மட்டும் ஒரு தனியாக யோசிச்சு பார்த்து அதற்குன்னு ஒரு உரை அரங்கத்தை ஏற்பாடு செய்தீர்களே, உள்ளபடியே உங்களுடைய உள்ளத்திற்கு பாராட்டுக்கள். நெடுநாள் நோன்பு இருந்த ஒருவனுக்கு பிரியாணி கிடைச்சது மாதிரி இருக்குது. ஏன்னா அவளை பசித்து கிடந்தவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது மாதிரி. இஸ்லாம் இலக்கியங்களை இன்னைக்கு பேசுறது யார் இருக்கிறார்? தம்பி சொன்னார், பாடத்திட்டத்தில் வைத்தாலும் சாய்ஸ்ல விட்டுறான்.
பாடத்திட்டத்தில் வச்சு கேள்வியே நம்ம கொடுத்தாலும் கூட சாய்ஸில் விட்டுடுறான், அவன் விருப்பத்தில் அதை விட்டுடுறான். இந்த சூழ்நிலையில் இடம் தந்த இந்த பெருமக்களுக்கு முதல்ல நன்றி. நான் ஒரு வரி தான் பேச போகிறேன். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா சீரா புராணம், அதில் இடம்பெற்ற ஒரு வரியா இல்லை, திருமண காட்சின்னு ஒரு காப்பியம் இருக்கு. ஏன்னா யாரும் பயன்படாத பார்வை கரணங்கள் படாத இடத்துல பார்க்கணும். அதில்.